பொதுவாக மக்கள் சிந்தனை எவ்வாறு என்றால், நாட்டில் ஒரு அரசாங்கத்தை மக்கள் உருவாக்கும் போது மக்களின் சிந்தனைகள் மக்களுக்கான, அதாவது எங்களுக்கான நல்வாழ்வை உருவாக்குவார்கள், நாட்டின் பொருளாதாரத்தை வளர்ச்சி அடைய செய்வார்கள், நாட்டை சிறந்த முறையில் அபிவிருத்தி அடைய செய்து கட்டியெழுப்புவார்கள், இன்னும் எமது சிறார்களுக்கான, அதாவது இந்த நாட்டின் சிறுவர்களுக்கான நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்குவார்கள் என்று நாட்டு மக்கள் நாட்டின் இந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆனால் சென்ற ஆண்டுகளில் அரசாங்கம் அரசாங்கம் அமைத்த இந்த எழுபத்தி மூன்று வருடங்களாக அரசாங்கம் செய்த அந்த அரசாங்கத்தினர்கள் மாறி மாறி அரசாங்கங்களை வந்தாலும் மக்களுக்கான இவ்வாறான நாள் மேற்குறிப்பிட்ட இந்த விடயங்களை மக்களுக்கு செய்தார்கள் என்றால் நாம் காணக்கூடியதாக இல்லை. அதாவது மக்களுக்கு அதிகமான சுமைகளை தான் உருவாக்கினார்கள். அது வெளிநாடுகளிலிருந்து அதிகமான கடன்களை வாங்கி மக்களின் வரிகளை வரிகளை சுமத்தி நாட்டில் மக்கள் கஷ்டப்படுவார்கள் என்றால் நாடு சரியான சீரான அமைப்பில் இல்லை என்ற ஒரு நிலைமைக்கு உருவாக்கினார்கள். நாட்டில் கடனெடுத்து மக்களின் வரிகளை அதிகரித்தது மட்டுமல்லாமல் நாட்டில் உள்ள அதிகமான தாபனங்கள், தொழிற்சாலைகளை வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்தார்கள். துறைமுகங்களாக இருக்கலாம், விமான நிலையங்களாக இருக்கலாம், இன்னொரு என்ன தாபனங்களாக இருக்கலாம், அனைத்தையும் வெளிநாடுகளுக்கும் தனியார்களுக்கும் விற்பனை செய்து மக்களுக்கான சுமையை ஏற்படுத்தி இந்த நாட்டின் பொருளாதாரத்தை கீழடைய செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்தார்கள். இவ்வாறான தவைகள், இவ்வாறான வேலைகளை அறிந்த மக்கள் எங்களுக்கு இந்த ஆண்டு இந்த அரசாங்கங்கள், நாங்கள் மீண்டும் மீண்டும் கொண்டு வருகின்ற அரசாங்கங்கள் நாட்டின் மக்களுக்கான சுமைகளை கூட்டுவது, நாட்டின் அபிவிருத்திகளை, பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடைய செய்வதோடு நாட்டில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை என்று நம்பி மூன்றாம் தரப்பான ஒரு மூன்றாம் தரப்பை தேடிய மக்களுக்கு மத்தியில் இந்த நாட்டில் மக்கள் தேசிய மக்கள் சக்தியை நம்பி நாட்டு மக்களுக்கு வாக்களிக்க தயாராகினார்கள். அந்த நிலையில் வாக்களிக்க தயாராகும் போது எதிர்க்கட்சியினர் மேலும் இந்த நாட்டை வங்குரோத்து நாடாக மாற்றுவதற்கான எல்லா செயல்திட்டங்களையும் செய்தார்கள். தேர்தல் காலங்களில் அவர்கள் மக்களுக்கு செய்த பிரச்சாரங்கள் என்னவென்றால், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அமைந்தால் வெளிநாடுகளின் தொடர்புகள் இருக்க முடியாது, வெளிநாடுகள் கடன்கள் கொடுக்க மாட்டார்கள், டொலர் விலை அதிகமாக போகும், இன்னும் பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும், மக்களுக்காக அதிகமான கஷ்டங்கள் உருவாகும், இன்னொரு என்ன இவ்வாறான இவ்வாறான பொய் குற்றச்சாட்டுகளை உருவாக்கி இன்னும் அதாவது இனவாதங்கள் அதிகரிக்கும் என்று கூறினார்கள். இனவாதங்களை வைத்து அரசியல் செய்த காலங்கள் தான் சென்ற ஆட்சியாளர்கள். அவர்கள் எந்த விதத்திலா எந்த விதத்திலும் அதிகமாக இனவாதங்களை ஒட்டிய தமது அரசாங்கங்களை உருவாக்கினார்கள். ஆனால் இன்று இவர்கள் சொன்னார்கள், எதிர் தேர்தல் காலங்களில் இந்த நாட்டில் இந்த என்பிபி அரசாங்கம் உருவாகும் என்றால் இனவாதம் அதிகரிக்கும் என்றார்கள். அது மட்டுமல்லாமல் இன்னொரு அதிகமான பழிகளை சுமத்தினார்கள். ஆனால் இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உருவாகி இன்று ஒரு ஒன்பது மாதம் ஒரு வருடங்கள் கிட்டவாகுது. இந்த நாட்டில் எந்த விதமான பள்ளிகளும் உடைக்கப்படவில்லை, எந்த விதமான சிலைகளும் உடைக்கப்படவில்லை. நாட்டில் எங்கும் முஸ்லிம் சிங்கள பிரச்சனைகள் வரவில்லை. இந்த நாட்டில் சீரான ஒரு சமத்துவமான வாழ்க்கையை இந்த தேசிய மக்கள் சக்தி உருவாக்கி கொண்டிருப்பதை இந்த நாட்டு மக்கள் வீண் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தி மீது நம் நம்பிக்கை வைத்தது வீண் போகவில்லை. அதனால் தான் இந்த நாட்டு மக்களின் கடன்களை சென்ற அரசாங்கங்கள் கடன் வா கடன் வாங்கியது போது இந்த இந்த அரசாங்கம் கடன் வாங்காமல் இந்த நாட்டின் அதாவது எந்த அளவுக்கு என்றால் வீண் செலவுகளை குறைத்து கஜானாவை நிரப்பி வைத்திருக்கிறார்கள். இந்த வீண் செலவுகளை குறைத்து கஜானாவை நிரப்பியதன் மூலம் இந்த நாட்டு மக்களுக்கு அதிகமான சேவைகளை உதவிகளை செய்யக்கூடியதாக இருக்கின்றன. சென்ற அரசாங்கங்களில் இருந்தவர்கள் இந்த நாட்டு கஜானாவை தூக்கி சென்றது போல் தேசிய மக்கள் சக்தியில் இந்த நாட்டு கஜானாவை பாதுகாக்கக்கூடியவர்களாக நாட்டுக்கு மக்களுக்கு நல்ல விடயங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த நாட்டில் அதாவது வரி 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 விலக்கு அது குறைக்கப்பட்டுள்ளது. எந்த அளவுக்கு என்றால் எமது நாட்டில் அதாவது எமது நாட்டில் ஏற்றுமதி பொருட்கள் எந்த அளவுக்கு நாங்கள் ஏற்றுமதி செய்ய இருக்கிறோமோ அந்த ஏற்றுமதி பொருட்களின் விகிதாசாரங்கள் அதாவது வரி விகிதங்கள் குறைக்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவில் இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களும் அதாவது இலங்கை அமெரிக்காவில் இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுமான பொருட்கள் நாற்பத்தி நாலு வீதமாக இருந்தது. இன்று முப்பது வீதமாக குறைவடைக்கப்பட்டது.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක කාලයක් තිබෙන්නේ.
அது மட்டுமல்லாமல் எமது நாட்டில் இருக்கின்ற இந்த அரசு ஊழியர்கள் நாட்டில் அரசு ஊழியர்கள் எந்த அளவுக்கு என்றால் அவர்கள் ஓய்வு பெறுவதற்கு மிகவும் பயந்த காலங்களாக இருந்தது முன்னைய காலங்களில். எந்த அளவு என்ன ஏனென்றால் அவர்களுக்கான சம்பள உயர்வு அவர்கள் அவர்கள் அரசாங்கங்களில் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள், ஆர்ப்பாட்டங்கள் செய்தார்கள். அவர்களுக்கு கிடைத்தது கண்ணீர் புகையும் சேற்று தண்ணிமையை தவிர எந்த விதமான அரசர் அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு கிடைக்கவில்லை. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசு ஊழியருக்கான சிறப்பான ஒரு நல்ல ஒரு சம்பள உயர்வு அளித்திருக்கிறது. இன்றைய பத்திரிகையில் கூட எமது ஜனாதிபதி அவர்கள் கூறியிருக்கிறார்கள், கவர்ச்சிகரமான அரசு சேவையை உருவாக்குவதில் உறுதி, அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வுக்காக ரூபாய் பதினோரு கோடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கிடைக்கும் வகையில் ஏற்பாடுகள் துரிதம், அரசு ஊழியர்களின் சேவையை வளப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதாவது இன்று அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறுவதை சந்தோஷமாக நினைக்கிறார்கள். இந்த வருடமும் அவர்களுக்கான சம்பள உயர்வு அதிகரிக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டும் சம்பள உயர்வு அதிகரிக்கின்றது. அடுத்த வருடமும் இன்னும் அவர்களுக்கான சம்பள உயர்வு அதிகரிக்கின்றது. இந்த நாட்டில் இந்த நாட்டு மக்களுக்கான வளமான வாழ்க்கையும் இந்த நாட்டின் பொருளாதாரத்தையும் இந்த நாட்டை அதை அதை கட்டியெழுப்பக்கூடிய ஒரு நிலைமையும் தேசிய மக்கள் சக்தி உருவாக்கியிருக்கின்றது. சுற்றுலாத்துறை எடுத்துக்கொள்வோமானால் சுற்றுலாத்துறையில் இருந்த அரசாங்கங்களில் சுற்றுலாத்துறை அமைச்சர்கள் கூறுவார்கள், நாங்கள் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த போகிறோம், நாங்கள் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த போகிறோம் என்று கூறிக்கொண்டிருப்பார்கள்.
ஆனால் இன்று இந்த வருடத்தில் இந்த எமது தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தினூடாக ஜனவரி தொடக்கம் ஜூலை மாதம் வரையில் பன்னெண்டு லட்சத்துக்கு அதிகமான சுற்றுலா துறையினர்கள் இங்கு வருகை தந்து அந்நிய செலாவணியம் அதிகமாக கூடியிருக்கின்றது. பொதுவாக புத்தளம் தொகுதியில் கல்பிட்டி கல்பிட்டி பகுதியில் சுற்றுலாத்துறை அதிகமாக இருக்கின்றது.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා කාලය අවසන්.
இந்த இருந்த அரசாங்கம் இருந்தவர்கள் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் என்று சொன்னார்கள் என்றால் இந்த இன்று தேசிய மக்கள் சக்தி ஒரு புதிய வேலை திட்டமாக கல்பிட்டி பகுதியில் சுற்றுலாத்துறையை நல்ல முறையில் செய்து கொண்டிருக்கின்றது. இருந்த அரசாங்கங்கள் ஒரு பாதையை கூட சரியான முறையில் சீர் செய்யாமல் இருந்தார்கள். இன்ஷால் வரக்கூடிய காலங்களில் எமது தேசிய மக்கள் சக்தி நாட்டின் பொருளாதாரத்துக்கும் சிறுவர்களின் எதிர்காலத்துக்கும் நல்ல ஒரு வழியை வகுக்கும் என கூறி விடைபெறுகிறேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.